ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 310, போதனை நாள் 5/7/1977 செவ்வாய்க்கிழமை. ஏதோ ஒரு சத்து ஏறியோ குறைந்தோ உடல் விழுவது சின்னம். அதை நீண்ட தூக்கம் வரும் என்று எதிர்பார்க்கலாம். அல்லது இனி உடல் வராது, அகங்காரம் நசித்தது, இனி உடல் ஏது என்று நிம்மதியோடு உடல் நாசத்தை, மரணத்தை தைரியமாக எதிர்கொண்டு அழைக்கலாம். அகங்காரிக்கு பிராரப்த வசத்தால் வந்த உடம்பு எப்போது எங்கு விழுந்தால் சாட்சியாகிய எனக்கென்ன? கஷ்டத்தோடு அல்லது மயக்கமாக நீங்கினால் என்ன? ஒருவேளை சந்தோஷத்தோடு அகங்காரி சாட்சியே ஆனால் எனக்கு என்ன? நான் நிர்விகாரியே. மரணத்திற்கு பயந்துதான் ஈசனை வணங்குவது. மரணம் அகங்காரிக்கு என்று கண்டறிந்த சாட்சிக்கு மரண பயமும் இல்லாததால் வணங்க ஈச கற்பனையும் இல்லை. எந்த சங்கல்பமும் பயமும் மரண பயமும் கூட அகங்காரிக்கு. சாட்சியாகி பிராரத்த முடிவில் கேவலாத்மா நான், உள்ளது பிரம்மமே, மற்றெதுவும் மித்தையே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.